எல்லாம் வாங்க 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 அண்ணா வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாம் சைட்டு பார்த்தீங்களா? சுற்றி பார்த்தீங்களா? சைட்டு எப்படி இருக்குது உங்களுக்கு?
ரொம்ப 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 அருமையாக இருக்குங்க, அருமையாக இருக்கு.
அற்புதமாக
நல்லா அருமையாக இருக்குது. எங்களுடைய நோக்கமே என்னென்னா, வீடு இல்லாத எல்லா அனைவருக்கும் வீடு கட்டி தருவது எங்கள் நோக்கம்.
சரிங்க.
கனவை நனவாக்கிறதுக்காகவே நாங்கள் இது வரைக்கும் வந்து கிரீன் விஷன் ப்ராப்பர்ட்டி தனலட்சுமி நகர்னு பண்ணிகிட்டு இருந்தோம்.
அருமைங்க.
இப்போ எல்லா தரப்பு மக்களும் இது பண்ணணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து மக்களின் நகரம்னு சொல்லி வச்சுருக்கிறோம்.
ஓ
இதில் வந்து எல்லாரும் வந்து சைட் வாங்கி வீடு கட்டி நலமாக இருக்கிறதே எங்கள் நோக்கம். அதுவும் ஒரு ஒருத்தரும் வந்து என்னங்கிறீங்கன்னா, நீங்கள் கட்டின வீடை நோக்கமாக போகிறீங்க. நான் கட்டின வீட்டை நான் இது பண்ணுறதில்ல, கட்ட வச்சு கட்டி கொடுக்குற வீட்டை பார்த்து பார்த்து நீங்கள் வாங்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஏன் கேட்டால் நாங்கள் உருவாக்குறப்பவே நீங்களும் கூட இருந்தீங்கன்னா அதில் என்ன பண்ணுறோம், எப்படியெல்லாம் நாங்கள் இது பண்ணுறோம், குவாலிட்டியாக கொடுக்குறோமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கட்டி வச்ச வீட்டில் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, சரிங்களா?
தெரியாது.
அதனால் நாங்கள் உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணி கட்டியே தரோம்.
அருமை.
ரொம்ப பேங்க் லோன் வந்து உங்களுக்கு 80% வரைக்கும் பண்ணி தரேன் சார்.
ஓகே ஓகே. எந்த பேங்க் வந்தாலும்
உங்களுடைய பட்ஜெட்டில் எந்த பேங்க்கில் வேணாலும் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குதுன்னா எந்த பேங்க்கில் வேணாலும் 80% பண்ணித்தரோம்.
அப்புறம் என்ன,
நடுத்தர மக்கள்
லேண்டாக தர்றீங்களா சார், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர்றீங்களா சார்?
முடிஞ்ச அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தரேங்க, லேண்டாகவும் தரோம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ கட்ட முடியாதவங்க பின்னாடியும் கட்டலாம். அதனால் நாங்கள் அதனால் லேண்டாகவும் தரோம், சரிங்களா?
எங்களுக்கு ஒரு டவுட் இருந்தது, அதனால தான்
லேண்டாகவும் தரோம், கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்களே பண்ணுறோம். எங்ககிட்ட சிறந்த இன்ஜினியரிங்கு, மேஸ்திரிக எல்லாம் வச்சுருக்கிறோம்.
இல்லை கொஞ்சம் தரமாக பண்ண கேள்விப்பட்டு அதனால தான் அப்படி.
அதான் எங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா சார்?
சரி,
உழைப்பு, உண்மை, நேர்மை, இதுதான். இது தாரக மந்திரமாக கொண்டு தான் நாங்கள் இந்த இதுக்குள்ளேயே வந்திருக்கிறோம்.
நல்லா வெற்றிகரமாக இருக்குது சார். நல்லா அட்மாஸ்பியர் நல்லா அமைஞ்சிருக்கு.
நல்லா காத்தோட்டம் வசதிண்ணே,
நல்லா வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய வாழ்த்துக்கள் தான் எங்களுடைய இதுவுமே.
நல்லா காத்தோட்டமாக இருக்குண்ணே.
எங்களுக்கு நாங்களும் சின்ன லாப நோக்கத்தில் தான் இதை செய்கிறோம். நாங்கள் சும்மா வேலை செய்கிறோம், ஆனால் தரமாக செய்யோம்.
உங்கள் கனவு இல்லம் நிஜ வாழ்க்கையில் எங்களிடம்.